விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழருவி தர்பாரின் விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வாசுகி.
உங்க உடல் நலம் நல்லா தேறிடுச்சா?
ஏதோ நாளுக்கு நாள் முன்னேற்றத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பரிபூரண முன்னேற்றத்தை விரைவில் அடைந்து விடுவேன்னு நம்புகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் உங்களுடைய ரசிகர்கள் உங்கள் மீது தனிப்பட்ட பிரியம் கொண்டவருடைய பிரார்த்தனையும் உங்களுக்கு சீக்கிரமே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவதற்கு அந்த ஆண்டவன் அருள் புரியட்டும்.
ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சியை தொடங்கிறதுக்கு முன்னே ஒரு கருத்து.
ம்
நீங்கள் தான் சொன்னீங்க, அதாவது பல கடவுளர் வழிபாடா ஒரு கடவுள் வழிபாடா என்பதை பற்றி நம்ம பேசணும்.
ம்
அதில் ஒவ்வொரு மதமும் ஒரு கடவுள் வழிபாட்டை தான் கூறுது. அதுபோல் கிறித்துவ மதமும் ஒரு கடவுள் வழிபாட்டைத்தான் சொல்லுதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆமாம், நானும் அதை வழிமொழிந்தேன். அது ஒரு நண்பர் சொன்னதாக நீங்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னீங்க.
ஆமாம், கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. ம்
இல்லையா, அந்த கிறித்துவத்தில் ஒரு கடவுள் கிடையாது, இஸ்லாமில் ஒரு கடவுள் உண்டு, கிறித்துவத்தில் ஒரு கடவுள் கிடையாதுன்னு அவர் சொன்னதாக சொன்னீங்க. நான் அந்த நண்பருக்கு முதல்ல நன்றியை தெரிவிக்கிறேன்.
ம்
ஏன்னா இவ்வளவு தெளிவாக அதை பார்த்து அதில் ஏதாவது ஒரு தவறு இருக்கிறது என்று அவருக்கு உணர்ந்த பட்சத்தில் அதை அவர் உங்களிடம் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஆழ்ந்து பார்த்து. ம்
ஆனால் உண்மை என்னென்னா, எப்பொழுதுமே ஃபேக்சுவல் எரர் என்பது எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது என்பதில் நான் மிக குறியாக இருப்பேன்.
ம் ம்
என்னுடைய 55 ஆண்டு கால மேடை அனுபவங்களில் எந்த ஒரு தவறான தகவலையும் தந்துவிடக்கூடாது என்று.
ம்
இஸ்லாம் ஒரு கடவுளைத்தான் பேசுகிறது. இஸ்லாமுக்கு முந்தையது கிறித்துவ மதம், கிறித்துவ சமயம்.
ம்
கிறித்துவ சமயம், இவர் நண்பர் என்ன சொல்கிறார் என்றால், அது ட்ரினிட்டி என்று சொல்லப்படுகிறது. பிதா, மைந்தன், பரிசுத்த ஆவி. எனவே இந்த மூன்று கடவுள்கள் என்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. அதனால் தான் அவர் அதை சொல்கிறார். இப்பொழுது நாம் சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று மூன்று கடவுள் வழிபாட்டில் ஈடுபட்டாலும் இவை அனைத்துமே பிரம்மத்துக்குள் ஒடுக்கம், அடக்கம் என்று நாம் சொல்கிறோம்.
அடக்கம்.
ஆக ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்று அதைத்தான் ரிக்வேதம் பேசுகிறது. ஒரு கடவுள் தான். இங்கே இந்த பிதா, அதே போன்று மைந்தன், பிறகு பரிசுத்த ஆவி. அதனால் அவருக்கு தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காகவே நீங்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டு சொன்ன பிறகு நான் பார்த்தேன்.
ம்
பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். இயேசு சொல்வது மத்தேயுல வசனம் இருக்கு. மத்தேயு 23.9 பார்த்தீங்கன்னா, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார்.
ம்
ஆக ஒருவர் தான் பிதா, அவர் தான் கடவுள்.
ம்
அதே மாதிரி கொரிந்தியரில் பார்த்தீங்கன்னா, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம்.
ம்
இது எல்லாமே பைபிளில் உள்ளது. இது பிதா, மகன், பரிசுத்தாவி, தேவ மகன், பரிசுத்தாவி என்று சொல்வதே இதற்கு ஒரு சாதாரணமாக பிள்ளைகள் விளக்கம் பெறுவதற்கு ஒன்று சொல்லுவார்கள். முட்டை இருக்கிறது, முட்டையினுடைய ஓடு ஒன்று, முட்டைக்கு உள்ளே வெள்ளை கரு ஒன்று இருக்கிறது, மஞ்சள் கரு ஒன்று இருக்கிறது. அதற்காக மூன்று முட்டைகள் என்று நாம் சொல்வதில்லை.
ம்
வெள்ளை கருவு இருக்கிறது, மஞ்சள் கருவும் இருக்கிறது, அது முட்டைக்குள் இருக்கிறது, மேலே ஓடாக இருக்கிறது. மூன்றும் சேர்ந்து ஒரு முட்டை தான்.
ம்
அதுபோன்றுதான் இது ட்ரினிட்டி என்கிற அந்த இறை தத்துவம் என்பதே பிதா ஒருவர் தான், அவர்தான் கடவுள். அவருடைய அம்சங்கள் ஒரு பக்கம் பரிசுத்த ஆவி, இன்னொரு பக்கம் தேவமகன். புரிகிறதா? அதனால தான் இஸ்லாமை பொறுத்தவரையில் நீங்கள் இஸ்லாம் கர்த்தரை அங்கீகரிக்கிறது, இறை தூதராக இந்த மண்ணுக்கு வந்த கர்த்தரை அங்கீகரிக்கிறது. ஆனால் ட்ரினிட்டி என்கிற இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால் இஸ்லாமில் எப்படி ஒரு கடவுள் வழிபாடோ அப்படித்தான் கிறித்துவ மதத்திலும் இது மூன்று தத்துவங்களாக பேசப்பட்டாலும் இந்த மூன்றும் ஒன்றில் அடக்கம் என்கிற நிலையில் கிறித்துவத்திற்கும் ஒரு கடவுள் வழிபாடு தான். அந்த விளக்கத்தை அந்த நண்பர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொன்னேன். மற்றபடி நீங்கள் கேளுங்கள்.
வள்ளலாரின் கொள்கைகளிலேயே ஜீவகாருண்ய கொள்கை என்பது அதிகமாக அனைவராலும் போற்றப்படுகின்றது. ஜீவகாருண்யம் என்பது வள்ளலார் இந்த உலகத்திற்கு வலியுறுத்தி சொல்லிய ஒரு கருத்து. ஜீவகாருண்யம் என்றால் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் காட்ட வேண்டும் என்பதுதான். இப்போ மனிதர்களிடம் கூட இனம், மொழி, ஜாதி இவற்றையெல்லாம் கடந்து மனித நேயத்தோடு அனைவரிடம் அன்பு பாராட்ட வேண்டும் என்பது நமக்கு தெளிவாக புரிகின்றது. இந்த ஜீவகாருண்யத்தை பின்பற்றினால் அகத்தில் இன்பம் பொங்கிக் கொண்டே இருக்குமா, ஒரு ஆனந்த பரவச நிலையில் நம்மை வைத்திருக்கும் என்பதுதான் அருட்பெரும் ஜோதியான தனிப்பெரும் கருணையாக இருக்கின்றது. இன்னும் வள்ளலார் ஒரு படி மேலே போய் இறைவனின் அருளை பெற வேண்டும் என்றாலும் அனைத்து உயிர்களிடமும் கருணை காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். இந்த ஜீவகாருண்யத்தை பற்றி இன்னும் சற்று ஆழமாக விரிவாக நீங்கள் விளக்க முடியுமா?
அதாவது வாசுகி, பிறருடைய துயரங்களை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே அரண்மனை சுகங்களை முற்றாக மறுதளித்துவிட்டு உருவேலா கானகத்தில் 6 ஆண்டுகள் கடும் தவம் இயற்றி, அதற்கு பிறகு தான் கண்ட உண்மைகளை தன்னுடைய 35வது வயதில் தொடங்கி 80 வயதில் அவர் கண்மூடுகிற வரை இடைப்பட்ட 45 ஆண்டுகள் மக்களிடையே புத்தர் தன்னுடைய போதனைகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அவருடைய அடிப்படை நோக்கம் உயிர்கள் அனைத்தும் எந்த வகையிலும் துன்பத்திற்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதுதான். அதே போன்றுதான் நீங்கள் தொடக்கத்தில் சங்கம் என்ற ஒன்றை அமைத்தவர் புத்தர் தான்.
புத்தர்.
புத்தருக்கு முன்பு இது போன்று ஒரு சங்கம் அமைக்கப்பட்டது என்பது கிடையாது. நீண்ட நெடிய இந்திய வரலாற்றில் நீங்கள் பார்த்தால் புத்தருக்கு பிறகு இப்படி ஒரு சங்கம் என்ற ஒன்றை அமைத்தது வள்ளலார் தான். இந்த ஜீவகாருண்யத்துக்காக சங்கம் வள்ளலார் அமைக்கிறார். இந்த ஜீவகாருண்யம்தான் திரும்ப திரும்ப அவர் பேசுவது. மோட்சத்தின் திறவுகோல் ஜீவகாருண்யம் என்பதுதான் வள்ளலாரினுடைய மிக புகழ்பெற்ற வாசகம். ஒவ்வொருவரும் மோட்சத்தை அடைய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அந்த மோட்சத்தை அடைவதற்காக நாம் என்னென்னவோ வழிகளிலெல்லாம் முயன்று பார்க்கிறோம். வள்ளலார் சொல்கிறார், நீங்கள் புனித தலங்களை வலம் வந்தாலும், புண்ணிய மூர்த்திகளை வணங்கினாலும், தோத்திரங்கள் பாடினாலும், பிறகு யோகங்களில் ஈடுபட்டாலும், விரதங்களை மேற்கொண்டாலும், உலக பற்றுகளிலே இருந்து முழுமையாக உங்களை விடுவித்து கொண்டாலும், 5 பொறிகளை அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தி கொண்டு பிரம்ம ஞானத்தை பெற்றவர்களாக இருந்தாலும் மோட்சத்தை நீங்கள் அவ்வளவு எளிதாக அடைந்துவிட முடியாது. இவ்வளவு வகைகளில் நீங்கள் எந்த மோட்சத்தை அடைவதற்கு நினைக்கிறீர்களோ அந்த மோட்சத்தை ஜீவகாருண்யத்தின் மூலமாக மட்டும்தான் நீங்கள் எளிதாக அடைய முடியும் என்று சொல்லி மோட்சத்தின் திறவுகோல் ஜீவகாருண்யம். ஆக மோட்சம் என்ற ஒன்று அதனுடைய சாவியே ஜீவகாருண்யம் என்று தான் பேசுவார். அந்த மாதிரி ஜீவகாருண்யம் என்பது என்ன? தமிழில் அழகாக சொல்ல வேண்டுமென்றால் உயிர் இரக்கம். எல்லா உயிர்களும் துன்புறுகிற நிலையில் அவற்றை பார்த்து இறங்குவது.
ம்.
புரிகிறதா?
அதே அவரே சொல்கிறாரே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று.
அதுதான் அதில் அது நிறைய பார்க்கணும். அந்த பாடல் வந்து சாதாரணமானது. அவருடைய மனம் எவ்வளவு அன்புமயமானது, ஈரம் சுரக்கும் இதயம் அவருக்கு எப்படி இருந்தது என்பதை.
இலகிய மனம்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசி அறாது உயிர்த்த. வீடுதோறும் போறான், இந்த பசிக்கு உணவை தேடுறான், ஆனால் அந்த நிலையிலும் அவனுக்கு கிடைக்கல.
ஆமா, ஆனாலும் கிடைக்கவில்லை.
அப்படி பசியறாது உயர்த்த வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். புரியுதுங்களா? நீடிய பிணியால் துயருறுபவரை நேருறக் கண்டு நெஞ்சம் துடித்தேன்.
ம்.
ஈடில் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சில் இளைத்தவர் தமை கண்டு இளைத்தேன். ஆக ஏழையை பார்க்கிற பொழுதும் என்னால் அதை தாங்கிக்க முடியல, நோயுற்றவனை பார்க்கிற பொழுதும் என்னால் அதை தாங்கிக்க முடியல, பசிக்கொடுமையில் வாடுபவனை பார்த்தாலும் என்னால் தாங்க முடியல. ஏன், ஒரு பயிர் வாடுவதை கூட தாங்க முடியாத உள்ளமுடையவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
ம்.
அதுதான் ஜீவன். அது என்ன அழகா வள்ளலாருடைய வாசகங்களை வைத்துக்கொண்டே உங்களுக்கு சொல்றேன். பசிப்பிணி என்பதுதான் முக்கியம்.
ம்.
பசி என்னும் பாவி பெரும் பயலே, அது முதல்ல பசிப்பிணி.
வள்ளலார் சொல்கிறார். ஆ.
பசியை நோயாக பார்த்து பதிவு செய்தது முதலில் மணிமேகலை.
ம்.
பசிப்பிணி என்கிறது. இங்கே பசி என்னும் பாவி பயலே என்று அவ்வளவு கடுமையாக அந்த பசியை பற்றி பேசுகிறார்.
பாவி. ம்.
இந்த பசியின் தன்மையை அவர் விளக்குகிற இடமெல்லாம் அற்புதத்திலும் அற்புதம்.
ம்.
அவர் சொல்கிறார், பசி என்னும் கொடுமை மிக்க தேள் ஏழையின் வயிற்றில் புகுந்து கொட்டுகிற போது அதனால் ஏற்படக்கூடிய கலக்கம், உடையவனுடைய கலக்கத்தை தவிர்த்து அவனுக்கு பசியை போக்கி உணவை அளிப்பதே ஜீவகாருண்யம். நேற்று ராப்பகல் முழுவதும் உடம்பில் பாதியை கொன்று தின்ற அந்த பசி மீண்டும் வரப்போகிறதே என்ற அச்சத்தினால் அலைக்கழிக்கப்பட்டு ஏங்கி நிற்கிறானே, அவனுடைய ஏக்கத்தை போக்குவதற்கு பசியாற்ற நீ முனைந்தால் அதுதான் ஜீவகாருண்யம். வெயில் ஏறுகிற நேரத்தில் பசி மீண்டும் வந்து சம்பவித்து விடுமே என்று நெய்யில் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு ஈ எப்படி தவிக்குமோ அப்படி தவிக்கிறானே, அவனுடைய தவிப்பை அகற்றி அவனுக்கு நீ உணவை கொடுத்து பசியாற்றுவதற்கு பெயர்தான் ஜீவகாருண்யம். இரவு வந்துவிட்டால் இந்த இரவு பொழுதில் எங்கே போவது, யாரை கேட்பது என்று தெரியாமல் மனம் தவித்து காலில் நடந்து நடந்து கால்கள் சோர்ந்து, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து, நினைந்து நினைந்து மனமும் சோர்ந்து கண்ணீர் வழிய நிற்கிற அந்த ஏழைகளை நீங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய கரம் கொண்டு அவர்களை அழைத்து பசியாற்ற வேண்டும். இதற்கு பெயர்தான் ஜீவகாருண்யம். எனவே ஜீவகாருண்யம் என்பதை திரும்ப திரும்ப அவர் பேசுகிற பொழுது பசியாற்றுவதைத்தான் மிக முக்கியமாக பேசுகிறார்.
அதைத்தான் நீங்கள் சொல்வது போல் பிணி என்றால் மீண்டும் மீண்டும் வந்து துன்பம் தரக்கூடிய ஒரு செயல்.
ஆமா,
அதனால தான் பசியை பிணி என்று சொல்கிறோம் இல்லையா?
உண்மை
அந்த பசிப்பிணியால் ஒருத்தன் துன்பப்படும் பொழுது அவனுடைய துன்பத்தை களைவதுதான் எல்லா இன்பங்களையும் விட மேலான இன்பம் என்றும் சொல்கிறார் வள்ளலார்.
உண்மைதான். அதனால தான் வந்து அவர் வாழ்நாள் முழுவதுமே இந்த பசி என்ற ஒன்று இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும். எப்பொழுதும் நான் சொல்லுவேன், ஐங்குறுநூறில் வரக்கூடிய ஒரு தலைவி பேசுவதாக, பசி இல்லாகுக பிணி சேன் நீங்குக பகை வந்து தணிகன்னு பேசுவா, வேந்து பகை தணிகன்னு.
இல் ஆகுக.
அப்போது பசியற்ற சமூகம், நோயற்ற சமூகம், பகையற்ற சமூகம்தான் மிகச்சிறந்த சமூகமாக மலர முடியும் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஐங்குறுநூறு வரக்கூடிய தலைவி பேசுகிறாள், தமிழ் பேசுகிறது. அதனால் மணிமேகலை காப்பியம் என்பதே முழுக்க முழுக்க பசித்து கிடப்பவர்களையெல்லாம் தேடி தேடி சென்று அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்காக அமுத சுரபியோடு சென்ற மணிமேகலையை மையமாக வைத்துத்தான் காப்பியமே நடக்கிறது.
இந்த அட்சய பாத்திரத்தில் மணிமேகலை.
எனவே அந்த காப்பியத்திலேயே மிக தெளிவாக அதாவது அறம் எனப்படுவது யாதென கேட்பின், இவையெல்லாம் அறம் என்று வகை வகையாக சொல்வார்கள். நான் உனக்கு சொல்கிறேன், அறம் எனப்படுவது யாதென கேட்பின், மண் திணி ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையிலும் அல்லது கண்டது இல். இதுதான்டா அறம்.
உடுக்க உடை.
பசியோடு இருப்பவனுக்கு உணவை கொடு, புரியுறதா? ஆடையற்று கிடப்பவனுக்கு ஒரு ஆடையை கொடு, தங்கும் நிழல் இல்லாமல் தவிப்பவனுக்கு ஒரு இடம் கொடு, ஒரு வீடு கொடு.
ம்.
இதுதான் அடிப்படை அறம் என்று மணிமேகலை பேசுகிறது. மணிமேகலை எப்படி அமுத சுரபியை ஏந்தி கொண்டு நடந்தாலோ, பசிப்பிணியை போக்குவது ஒன்றுதான் தன் வாழ்வுக்கான முழுமையான பணி என்று அவள் கருதினாளோ, அதே போன்றுதான் வள்ளலார் வாழ்நாள் முழுவதும் பசிப்பிணியை அகற்ற நினைத்தார்.
அல்ல.
அணையாத அடுப்பை அவர் வளர்த்தார்.
ம்.
நீங்கள் பார்த்தால் அதில் அவர் சொல்வதெல்லாம் அழகு. அவர் சொல்கிறார், பசியால் வருந்தக்கூடியவர்கள் எத்தேசத்தவராயினும் எச்சாதியினராயினும் எம் மதத்தவராயினும் எச்செய்கை கொண்டவராயினும் தேச ஒழுக்கம், மத ஒழுக்கம், சாதி ஒழுக்கம், செய்கை ஒழுக்கம் என்று வேதித்து விசாரியாமல் அவர்கள் அனைவருக்குள்ளும் இறைவன் பொதுவாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து அவர்கள் பசியாற்றுவதுதான் உண்மையான ஜீவகாருண்யம்.
புரிபவராயினும். ம்.
அதிலே ஒரு அழகு, அவரவருடைய உணவு ஒழுக்கத்திற்கேற்ப பசியாற்றுங்கன்ற,
ம்.
புரியுதா? அதனால பசியாற்றுவது என்பது அவருடைய தலையாய கொள்கையாக அவர் வைத்து அதன் அடிப்படையில் தான் ஜீவகாருண்யம் பற்றி பேசுகிறார். நீங்கள் வள்ளலாரை பற்றி நாம் பேசுவதென்றால் அதுக்காக தனியாகவே ஏராளமாக பேசிக்கொண்டே இருக்கலாம்.
ம்.
அதனால் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது அன்பு, அன்பு, அன்பு தான். புரியுதா? அப்பா, நான் உன்னிடம் கேட்டதை வேண்டுவதை கேட்டருளல் வேண்டும். என்ன கேட்கிறேன்?
அன்பு.
ஆறுயிர்கட்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும். எப்படி பாரதி பிள்ளையாராண்டு போய் கேட்டானோ அது மாதிரி நான் கேட்பதையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டு அதுபடி செய்.
ம்.
என்ன செய்யணும்? ஆறு உயிர்கட்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும். நான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரிடம் அன்பு செய்ய வேண்டும்.
ம்.
அன்பு, அன்பு, அன்பு தான்.
ஆ.
வள்ளலாரை இயக்கியது முழுக்க முழுக்க அன்பு தான்.
அன்பு.
அன்பின் வழியது உயிர்நிலை என்று வள்ளுவம் பேசுகிறது. அந்த இலக்கணப்படி கண் முன்னால் வாழ்ந்து இந்த மண்ணில் மாபெரும் ஞான நிலையை அடைந்த ஒரு மாபெரும் சித்தர் தான் வள்ளலார்.
நடந்தவர். ம். ம். ம்.
எனவே வள்ளலாருடைய பாடல்களுக்குள்ளே நாம் சென்றாலே ஏராளமாக பேசலாம். அன்பு தான். நீங்க ஆண்டவனை அவர் அன்பாகத்தான் பார்க்கிறாரு. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலை படு பரம் பொருளே என்றாரு. நீங்க பாருங்க, மலை எவ்வளவு பெருசு, ஆனா அது இந்த அன்பெனும் பிடியுள் அகப்படும்.
அது அகப்பட்டுக்கிறது.
ஒரு குடில், அந்த அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பு இருக்கிற இடத்துல ஆண்டவன் வந்து உட்கார்ந்துருவான்றாரு.
ம். ம்.
அன்பெனும் வலை படு பரம்பொருளே, அன்பு வலையில அவன் தானா வந்து சிக்கிப்பான். அப்போ இறைவனை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் வேறொன்றும் செய்ய வேண்டாம், அன்பாயிருங்கள்.
ஜீவகாருண்யம்.
அன்பாயிருப்பவன் எப்பொழுதுமே அடுத்தவன் துயருற்று இருக்கிற பொழுது பார்த்து கொண்டிருக்க மாட்டான். அந்த துயரத்தை துடைப்பதற்குத்தான் அவன் முயலுவான்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய துயரங்களிலேயே மாபெரும் துயரம் பசிதான்.
இந்த பசிப்பின். ம்.
ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நம்மை வருத்தக்கூடிய பிணி அது.
அதான் நீங்க சொன்ன மாதிரி காலையில பசிக்குது, சாப்பிடுறோம், திருப்பி மத்தியானம் பசிக்குது, தொடர்ந்து பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கின்ற ஒரு உணர்வு தான் இந்த பசி என்பது. அந்த அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்ணுபவன் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படாதவன் என்று நபிகள் நாயகம் கூட கூறியிருக்கிறார்.
ஆமா பெருமான், ஆமா நிச்சயமா
பாரதியும் என்ன சொல்கிறார்? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினையே அழித்திடுவோம் என்கிறார்.
ஜகத்தின்
இன்னும் ஒருபடி மேல போய் பார்த்தீங்கன்னா மணிமேகலையில பசியினால் வாடுகிறவனுடைய நிலை எப்படி இருக்கும்னு அழகா ரொம்ப காட்சி பண்ணியிருக்காங்க. அதை தன்னுடைய குடியின் சிறப்பை மறப்பானாம், ஒழுக்கத்தை மறப்பான், கடமையை மறப்பான், தன் மனைவி மக்களோடு மற்றவர் வாசலில் போய் நிற்பான் என்று அவனுடைய மானம் கெட்டு நிற்கின்ற அளவிற்கு அந்த பசி என்ற உணர்வு.
இல்ல, அதுக்கு ஒரு பாடலே இருக்கு. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை. அஞ்சாச்சா? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனில் கசிந்த சொல் உள்ள மெல்லியலார் மேல் காமுறுதல்.
கல் அறிவுடைமை. ம் ம்
தேனை போல் இனிக்கக்கூடிய இதழ் உடைய பெண்ணின் மீது காமம் கொள்ளுதல். இது உட்பட பத்தும் பசி வந்திட பறந்து போம்.
பறந்து, அதைத்தான் நம்ம எல்லாரும் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்கிறோம்.
என்ன அழகான பாடல் பாருங்க இல்லையா? அப்ப அந்த பசி வந்ததுன்னா அது குலமும் இல்லை, கல்வியும் இல்லை, அறிவும் இல்லை, வன்மையும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஒழுக்கம் இல்லை.
எல்லாவற்றையும் அழித்து ஒழிக்கக்கூடியது தான் அந்த பசி. அதனால் அந்த பசியை அழித்து ஒழிப்பது தான் என்னுடைய முதல் வேலை என்று மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் உருவாக்கிய மகத்தான சித்தர் வள்ளலார். வள்ளலாரை நினைக்கிற பொழுதே, வள்ளலார் இறைவனை பற்றி பேசுகிற பொழுது கூட அவர் எப்படி சொல்வாருன்னு சொன்னால், நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து, அருளமுதே நல்நிதியே ஞான நடத்தரசே என் ஆருயிரே என்று அவனை ஏத்த எல்லோரும் வம்மின் உலகியலீர் என்று பேசுவார்.
இணைந்து.
அவருடைய பாடல்களை படிக்கிற பொழுதே அதில் இருக்கக்கூடிய இரக்கம், அந்த இரக்கம் சார்ந்த உருக்கம், இதுதான் அவர் ஜீவகாருண்யம். அது முழுக்க நீங்க அவர் சொல்லக்கூடிய சன்மார்க்கம்னு சொல்றார்.
ம்.
என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் அப்படின்னு சொல்றார். அந்த சன்மார்க்கம் எது, அதற்கான விளக்கமும் கொடுக்கிறார் அவர். கொல்லாமை, முதலில் சொல்வது கொல்லாமை, அன்பு தான். ஒரு உயிரை கொன்றா அன்பற்றவன் செயல்தானே.
ம்.
அதனால் எடுத்ததுமே அவர் சொல்வது கொல்லாமை, இது பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கரகம். அதுக்கடுத்து அவர் சொல்வதுதான் ஆழமான கவனத்திற்குரியது. இயற்கையாகவே அமைந்திருக்கிற ஆன்ம குணமாகிய ஜீவகாருண்யம்.
இயற்கையிலே அன்புதானே நிறைந்திருக்கிறது.
அதுதான். அதனால் உன் ஆன்ம குணம் அது உனக்கானது, உன் இயல்பு அது. இயற்கையாகவே அமைந்திருக்கிற ஆன்ம குணமாகிய ஜீவகாருண்யம், இவை சேர்ந்ததுதான் சன்மார்க்கம் என்கிறார். அந்த சன்மார்க்கம் என்பது அற்புதம். அதை பற்றி பேசுவதென்றால் நிரம்ப பேசலாம். இன்றைக்கு இதுவரை போதும் என்று நினைக்கிறேன்.
இந்த ஜீவகாருண்யம்ங்கிற ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தங்கள் அதன் பின்னால் மறைந்திருக்கிறது.
நிச்சயமாக அதுதான் ஜீவகாருண்யம் என்பது வடமொழி சொல்லு.
ம்.
ஆனால் அது உயிர் இரக்கம் என்று நீங்கள் தமிழ் படுத்தி பார்க்கிற பொழுதே அதனுடைய முழுமை உங்களுக்கு புரிந்துவிடும்.
ம். ஓகே.
உயிர்களின் மீது இரக்கம் கொண்டு எல்லா உயிர்களினுடைய வருத்தத்தை தவிர்ப்பதற்கு வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் வள்ளலார் வழி.